இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல் அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகு அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சியளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன். நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். நான் அவர்களோடு இணைந்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு வானத்தை அன்னார்ந்து பார்த்து தந்தையிடத்திலே ஜெபம் செய்கிறார். தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவர்களுடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். இயேசுடைய நற்செய்தியை இதோ சீடர்கள் அறிவிக்கிறார்கள். அப்படி சீடர்கள் அறிவிக்கிற பொழுது அதை கேட்டு பலர் இயேசுவிடத்திலே வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்காகவும் கூட ஆண்டவர் இயேசு ஜெபிக்கிறார். தான் தேர்ந்தெடுத்த மக்களுக்காக மட்டுமல்ல, அந்த மக்கள் வழியா வழியாக இயேசுவிடம் வரக்கூடியவர்களுக்காகவும் ஜெபிக்கிறார். ஆம், இதோ குருக்களாகி நாங்கள் உங்களுக்காக ஜெபம் செய்கிறோம். ஆண்டவர் இயேசு எங்களுக்காக தந்தையிடத்திலே பரிந்து பேசுவதோடு ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் அறிவிக்கக்கூடிய இந்த வார்த்தையை கேட்டு யாரெல்லாம் இயேசுவை தேடுகிறார்களோ அவர்களுக்காகவும் நம் ஆண்டவர் இயேசு தந்தையிடத்திலே ஜெபிப்பவராய் இருக்கிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீங்கள் இந்த இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். எங்கிருந்து வேண்டுமானாலும், எவ்வளவு தூரத்தில் இருந்து வேண்டுமானாலும் உங்களுக்காக நீங்கள் இயேசுவை நம்புவீர்கள் என்று சொன்னால், அவரை தேடுவீர்கள் என்று சொன்னால், இயேசு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தந்தையிடத்திலே உங்களுக்காய் பரிந்து பேசுவார். ஆம் அன்புக்குரியவர்களே, நம்பிக்கையோடு இயேசுவிடத்தில் வாருங்கள். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்னேன் அந்த ஆண்டவர் இயேசுவிடத்திலே வாருங்கள். ஜெபம் செய்யுங்கள். இயேசுவே ஜெபிக்கிறார், நீங்களும் ஜெபம் செய்யுங்கள். நாம் இயேசுவை தேடுகிற பொழுது, அவரை தேடி வருகிற பொழுது அவர் நிச்சயமாக நம்மை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய தொழிலை ஆசீர்வதிப்பார். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன ஆண்டவர் வாக்கு மாறாதவர். அவரே ஜெபம் செய்கிறார். நாம் கேட்பதை நமக்கு நிச்சயமாக கொடுப்பார். எனவே ஜெபிக்கக்கூடிய பழக்கத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் ஜெபிக்க சொல்லிக் கொடுங்கள். வானத்தை அண்ணார்ந்து பார்த்த ஆண்டவர் இயேசு ஜெபித்தது போல, ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுத்தது போல ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். நீங்கள் ஜெபித்தால், நீங்கள் இயேசுவிடத்தில் வந்தால் அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை குறித்து தந்தையிடத்திலே பேசி உங்களுக்கு மேலான நன்மைகளை பெற்றுக் கொடுப்பார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியிலே அதை பார்க்கிறோம். இப்படியா இயேசு ஜெபிக்கிற பொழுது எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று சொல்லுகிறார். அந்த ஜெபத்தினுடைய கருத்து என்னவென்றால் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமைக்காய் ஜெபியுங்கள். உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காய், இந்த உலகத்தில் உள்ள நாடுகளிடையே ஒற்றுமை நிலவ வேண்டும் என்று சொல்லி, இந்த எங்கு பார்த்தாலும் உலக நாடுகளிடையே சண்டைகள், சாதியின் பெயரில், மதத்தின் பெயரிலே, சபைகளின் பெயரிலே சண்டைகள், சொத்திற்காக, பணத்திற்காக, நகைக்காக உறவுகளிடத்திலே சண்டைகள், ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இயேசு எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று சொல்லி ஜெபம் செய்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இணைந்திருந்தால்தான் கனி கொடுக்க முடியும். நாம் இயேசுவோடு இணைந்திருந்தால்தான். நாம் இயேசுவோடு இணைந்திருக்காவிடில் நம்மால் கனி கொடுக்க முடியாது. கனி கொடுக்க வேண்டுமா? இயேசுவோடு இணைந்திருங்கள். ஜெபத்தின் வழியாக, நற்செயல்களின் வழியாக ஆண்டவர் இயேசுவோடு இணைந்திருங்கள். கனி கொடுங்கள். கனி கொடுங்கள் என்று சொன்னால் நம்மோடு இருப்பவர்களுக்கு நாம் ஆசீர்வாதமாய் இருக்கிறோம். அவர்களுக்கு அன்பை, அமைதியை, மகிழ்ச்சியை, ஆறுதலை கொடுக்கக்கூடிய நபர்களாய் நாம் இருப்போம். இன்று அவற்றை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் உண்மையிலேயே கனி கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அதே போல நாம் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காய் உழைக்க வேண்டும். ஜெபிப்பதோடு மட்டுமல்ல, நாம சென்று எங்கே பகைமை இருக்கிறதோ அங்கே பாசத்தை விதைக்க வேண்டும், அன்பை விதைக்க வேண்டும், ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும். அதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு ஜெபித்தார். தந்தையும் மகனும் தூய ஆவியானவரும் ஒன்றாய் இணைந்திருப்பது போல நாம் இணைந்திருப்போம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, எங்கள் குடும்பத்திலே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாய் இருக்கிறோம், அதுபோல நீங்கள் இருக்கிறீர்களா என்று உங்களால் சொல்ல முடியும் என்று சொன்னார். இப்படியாய் நீங்கள் சான்று பகர முடியும் என்று சொன்னார். உண்மையிலேயே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் ஒன்றாய் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருக்குமாறு என்று சொல்லி ஜெபிக்கிறார். தந்தையும் மகனும், மகன் எதையும் தானாக செய்வதில்லை, தன்னுடைய விருப்பம்படி செய்வதில்லை. தந்தையே உம்முடைய திருவுளம் நிறைவேறட்டும் என்று சொல்லுகிறார். ஆம், தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றக்கூடிய மகனாய் நாம் நம்முடைய பெற்றோரின் திருவுளத்தை நிறைவேற்றுவோம். என் அன்பு பெற்றோர்களே, உடைய பிள்ளைகளின் திருவுளத்தை நிறைவேற்றுங்கள். இணைந்திருங்கள், ஒற்றுமையாக இருங்கள். நமக்குள்ளாக சண்டைகள் இருக்கலாம், பலவீனங்கள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மத்தியிலே நாம் இணைந்து வருகிற பொழுது, வாழ்வை கொண்டாடுகிற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இருக்கிறது. அவருடைய ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கிறது. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவே ஆண்டவரே, எல்லாரும் ஒன்றாய் இருப்பார்களாக என்று சொல்லி ஜெபித்தீரே. உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியவர்களாய் உம்முடைய கருவிகளாய் நீர் எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, பிளவுபட்டு கிடக்கக்கூடிய குடும்பங்களெல்லாம் ஒன்றாய் இணைந்து வரும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் உம்மை போல ஜெபம் செய்யக்கூடியவர்களாய் நீர் எங்களை மாற்றியருளும். இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோத அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர்தாம் உம்முடைய மேலான இரக்கத்தினால் பரிவினால் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவருடைய கண்ணீரை துடைப்பீராக. புதிய நம்பிக்கை அவர்களுக்கு கொடுப்பீராக. மன அழுத்தங்கள், பய உணர்வுகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை கொடுத்தருளும். அஞ்சாத என் மகனே, மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அந்த பிள்ளைகளை தேற்றுவீராக. அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பீராக. சிலுவைகளை தூக்கி கொண்டு வரக்கூடிய பலனை கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.